Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம கொடுத்தது ஐம்பத்தி மூணு தான் கொடுத்தோம், ஐம்பத்தி மூணு வந்துருச்சு நமக்கு. அதான் சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து சும்மா நம்ம கணக்கே இல்லாட்டினாலும் கூட நம்ம சும்மா கண்ணில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இந்த நம்பர் தான் வரும், இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு. அதுதான் வரும், வேறு எதுவும் வராதுங்க. நான் ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தேன், சொல்லாமல் கொடுக்கவே இல்லை. நமக்கு இதே மாதிரி இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக அடுத்துல வரணும், அதுதான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுதான் ஆடிக்கிறாங்க, அதுதான் வந்திருக்கு நம்பர். அதான் நான் சொன்னேன் இல்லையா, கண்ணில் பார்க்காமலே நமக்கு ஓரளவுக்கு இந்த நம்பர் வந்துச்சுன்னா அந்த நம்பர் தான் வரும் அப்படிங்கிற அந்த கணக்கு இருக்குது. அது வந்து நமக்கு நம்ம அப்படி எடுத்து எடுத்து பழகுனதுனால நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி சரி ஓகே இந்த மாதிரி இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்க நம்பர் தான், அஞ்சாம் நம்பர் வந்து அஞ்சு நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வந்து அஞ்சு நம்பர் வரும் அப்படிங்கிற ஒரு முன்கூட்டி கணிப்புங்கிறது நமக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதுதான் நமக்கு ரெண்டுக்கு அஞ்சு வந்துடும், அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சு வந்துடும், எட்டுக்கு அஞ்சு வந்துடும், அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சு, ஏதோ ஒரு இடத்துல அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா, அது ஒன்று கணக்கு. ரெண்டாவது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மூணு வரலாம், ஏழுக்கு மூணு வரலாம். மூணாம் நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் பேச இருந்துச்சு, ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு ட்ர அந்த ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மூணாம் நம்பர் வச்சு ஆடுவாங்க, அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்து மாற்றி கொடுத்துருக்கோமா? நீங்கள் கொடுத்து மாற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஐம்பத்தி மூணு தான் வரும் ஆல் போர்டு சொல்லிட்டோமா, வந்துருச்சா? சரி, அதே மாதிரி இங்கேயும் நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்கள், அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், வேறு எதுவும் வராது. நம்ம மாற்றி சொல்லியிருக்கோமா? இங்கேயும் மாற்றி சொல்லியிருக்கோமா? நான் இல்லை, இங்கேயும் அதான் சொல்லியிருக்கோம், அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் இடத்துல வரும். சரிங்களா, அஞ்சு மூணு இடத்துல வரும். நம்ம கொடுத்தது நாலு நம்பரு, நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வின்னிங் வந்துருச்சா? அதை தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன் நான். ஏன் சொல்கிறேன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வரும்னு எனக்கு தெரியும், தெரியாமல் ஒரு நம்பர் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு இங்கே என்ன கொடுத்தாங்க, ஐநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்தாங்களா, அந்த ரெண்டு நம்பர் ஐம்பதுன்னு தூக்கி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதைத்தான் சொன்னேன் நான். அதே மாதிரி இங்கே நானூற்றி நாற்பத்தி மூணு மூணாம் நம்பர் தூக்கி கொடுத்தாங்களா, அதைத்தாங்க நான் சொல்கிறேன். இதை இப்படி தாங்க ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். நீங்கள் வந்து கணக்கே நான் வந்து சொன்னேன், இந்த ட்ராவுக்கு வந்து காந்தி கணக்கு கணக்கே கிடையாதுங்க, கணக்கு இல்லாமல் தான் நான் கொடுக்குறேன், நான் கண்டிப்பாக வென்னிங் வரும் பாருங்கன்னு சொன்னேன்னா இல்லையா? என்ன காரணம்னா நம்ம ஒரு நம்பரை பார்த்தோன்னு தெரிஞ்சது, இந்த நம்பருக்கு மேலே வர நம்பரை ஆட மாட்டாங்க அப்படின்னு, அவ்வளோதான். இந்த சின்ன கணிப்பு தான் உங்கள் ஒரு பெருசாக இருந்துச்சு. அதேமாதிரி ஜீரோ கொடுக்காம விட்டுட்டோமா, ஜீரோ கொடுக்காம விட்டுட்டோமானா இல்லை, அதுவும் பாருங்கள் ஜீரோ கொடுத்தா இருக்கிறோம். ஜீரோ ஆல் போர்டில் உங்களுக்கு மேட்சான எடுத்துங்கன்னா ஜீரோக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதான் திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணேன், இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எட்டுக்கு ஜீரோ அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடில் நல்லா வின்னிங் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதே நான் சொன்னேன், அஞ்சு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு தான் கொடுத்தோம். அதுதான் அடிச்சுக்கிறாங்க. நம்ம நம்ம போட்ட கணக்கு இன்றைக்கி ரொம்ப சூப்பருங்க, செம்மையாக கொடுத்துட்டாங்க. ஏன்னா கணக்கே வரலங்க, நம்ம கணக்கே இல்லாட்டினாலும் போகிற நம்ம ப கண்ணில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. எப்படி சுற்றினாலும் நமக்கு இந்த ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் வின்னிங் வரும். ஏன்னா நம்ம வந்து கணக்கு எடுத்து மிஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம கண்ணில் பார்த்து தெரிஞ்சது இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா, அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். நீங்கள் கொஞ்சம் கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிடும். நீங்கள் ஆள் போர்டு அதை மட்டுமே போட்டு வின்னிங் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் போட்டுக்க எங்கேயும் தேடிட்டே இருக்க வேண்டியதில்லை, கண்டிப்பாக வின்னிங் வரும். சரிங்களா, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஆமாம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எனக்கு ரெண்டு இடத்துல கொஞ்சம் ஜர்க்கு அடிச்சிருச்சு. என்ன கேட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு ஒரு ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க.
அது போக நூற்றி பத்தொம்போதுங்கிற அந்த ட்ரா நம்பர் இருக்குது. சரிங்களா? இது ரெண்டையும் பார்க்கும்போது ஓரளவுக்கு டபுள்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. ஏன்னா நான் வந்து போன வாரம் வின் வின் கம்பெனி ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு கொடுத்தாங்களா? தொள்ளாயிரத்தி பதினாறு தான் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நம்ம கணக்கு கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் வரும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி பத்தொம்போது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினாறு. சரிங்க. அதே மாதிரி ஐநூற்றி அஞ்சு. இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஓரளவுக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. டபுள்ஸ் வந்தால் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்னம்மா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பரு நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம இது வந்தால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்பர்லாம் இருக்கும் இல்லையா, அது என்ன நம்பர் நாளைய பொறுத்த வரைக்கும் டக்குன்னு எடுத்தோன்னே நம்ம உடச்சிடக்கூடாது, சஸ்பென்ஸாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் வருதுன்னா அஞ்சுக்கு மூணு தான் வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்ன? ஆமாம், பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு நமக்கு ஏ போர்டில். அது இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருச்சு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பதினேழு நாளாக இருந்துச்சு, ரிலீஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஆனால் எனக்கு வந்து நமக்கு வந்து ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு அது கண்டிப்பாக வரும்னு தோணுது, அதனால தான் கொடுக்குறேன் ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குன்னா அஞ்சுக்கு ஒன்பதுன்னு ஆடுவாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக ஆடணும், ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அஞ்சு ஜீரோ வருது, மூணாம் நம்பர் வருது, எப்படியாவது ஒரு ஒன்பதாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இருக்கான பெண்டிங் நம்பரான கேட்டால் கிடையாதுங்க. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எந்த போர்டும் பெண்டிங் இல்லை. ஏ போர்டு ரெண்டு, பி போர்டு ரெண்டு, சி போர்டு ஆறு நாளாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஏ போர்டில் மூணு அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பர் அழகாக செட் ஆகுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ்சாம் நம்பருங்க, டவுட்டே இல்லைங்க. அஞ்சாம் நம்பர் வரும். ஏன் அஞ்சாம் நம்பர் வரும்னா அது கொஞ்சம் ஐம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நான் என்ன நினைக்கிறேன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதனால் அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஐம்பது நாள் ஆச்சுங்க. ஏன்னா இந்த அடுத்த மாதம் எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா மெயின் நம்பர் அது அஞ்சாம் நம்பரு கிட்டத்தட்ட ஐம்பது நாளாக வராமல் இருக்குது. சரிங்களா? அது நாளைக்கு எடுக்கிறதுக்கான கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஜீரோக்கு அஞ்சு நடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம நிறைய டைம் ஜீரோ வந்தப்போ நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்குறோம். பட் வரல. நாளைக்கு கொஞ்சம் கணக்கு வருது, உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஜீரோக்கான ஜீரோ வந்து அஞ்சாம் நம்பரு நாளைக்கு அப்படியே டேரெக்டாக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு அஞ்சாம் நம்பர் இல்லைங்க அப்படின்னு நினச்சா விட்டுருங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சாம் நம்பர் எடுத்து ஆடலாம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அஞ்சாம் நம்பர் கணக்கு வருதான்னு பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா எட்டு எட்நூற்றி அஞ்சுன்னு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டு ஜீரோ அஞ்சுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது எட்டு ஜீரோ அஞ்சு வருது அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் நான் கொடுக்குறேன். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் நமக்கு எதிர்பார்க்கலாம். நாளைக்கு ஏ போ பி போர்டில் வந்து ஜீரோ ஜீரோவுக்கு ரெண்டாக இருக்கணும், இல்லை ஜீரோவுக்கு அஞ்சாக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், எனக்கு அஞ்சாம் நம்பர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக டவுட் இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்கன்னு தோணுது. உங்களுக்கு வந்து கணக்கில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கங்க. இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கங்க. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வச்சாங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வரலாம். இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இருந்தால் எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாராவது போடுறதா இருந்தால் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வேணுங்க அப்படின்னா சி போர்டு நாளைக்கு போடலாம். ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. இல்லைங்க எனக்கு ஏதாவது போர்டு கட்டுற மாதிரி இருந்தால் சி போர்டு கட்டலான்னா கட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் எப்படிங்க வருதுன்னா எனக்கு மூணுக்கு ஏழு தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி என்னங்க சொன்னால் தான் நம்மளை ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் நான் கொடுத்தோம். அதான் ஆடினாங்க, வேறு ஒன்றும் ஆடலை. அதனால தான் நான் சொன்னேன் மூணாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. இங்கே பாருங்கள், மூணாம் நம்பர் கடைசியில் கொடுத்துருக்கோமா, இங்கேயும் நான் மாற்றி கொடுத்துருக்கோமா, இங்கேயும் கடைசியில் தான் கொடுத்துருக்கோம். மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு. அதே மாதிரி நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோம், சி போர்டில் என்ன கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சி போர்டில் எனக்கு ஏழுக்கு மூணு தான் கொடுப்பாங்க, நல்லா தெரியும். தெரிஞ்சு தான் கொடுக்குறேன், தெரியாமல் கொடுக்குறேன் நான். சரிங்களா? அதனால தான் சி போர்டில் கொடுத்து மூணாம் நம்பர் கொடுத்தேன். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், சி போர்டில் தான் கொடுத்துருப்பேன், மாற்றி கொடுத்துருக்கேன் நான் இல்லை, சி போர்டில் தான் கொடுத்துருக்கேன் மூணாம் நம்பர். சரிங்களா? அதனால தான் சார் ஒரு நம்பர் வருது அப்படின்னா அது நான் எக்ஸாக்டாக நான் கொடுப்பேன். நீங்கள் கவனமாக பார்த்துருந்தீங்கன்னா எடுத்துருக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு மூணாம் நம்பர் கணக்கில் வந்துருந்தது, கணக்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த போர்டு எங்கே கொடுத்துருக்கா நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கலாம். கண்டிப்பாக சி போர்டில் தான் நான் எப்பவுமே சி போர்டு மட்டும் நம்ம மிஸ் பண்ண மாட்டாங்க, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க நான். அதனால் தைரியமாக ப்ளே பண்ணலாம். சரிங்களா? நாளைக்கு எனக்கு இப்படி தான் காமிக்குது, உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சி போர்டு ஏழாம் நம்பர் வரணும், அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. இப்போ நான் கொடுத்தா கணக்காக நீங்கள் வைக்க வேண்டாம். மேக்ஸிமம் நீங்கள் கொடுக்கக்கூடிய நம்பர், நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகணும்னு சொல்லி தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா எப்படியாச்சும் வின்னிங் எடுக்கணுங்கிற நோக்கம் தானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நம்ம மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் தெளிவாக சொல்கிறேன் நான். இப்போ நாளைக்கு என்ன எதிர்பார்க்கறேன்னா ஒன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு ஆடணும். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், நம்ம என்ன கணக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்கன்னா ஐநூ சாரி இன்றைக்கி வந்து ஐநூற்றி மூணு. அதே மாதிரி இந்த இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கா? ஆமாம், வரக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ வந்து மூணுக்கு மூணு திரும்ப வந்துருமா, அஞ்சுக்கு அஞ்சு திரும்ப வந்துடும். அப்போ நமக்கு ரெண்டு நம்பருமே திரும்ப வருது. அப்போ நமக்கு அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதைத்தான் நான் நேற்று சொன்னேன். நேற்று ரிசல்ட்டு நம்ம என்ன சொன்னோம், நேற்று ரிசல்ட்டுனா நேற்று வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழுக்கு அதை தான் சொன்னோம். கண்டிப்பாக நமக்கு ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுதுங்க திரும்ப ரிட்டர்னு. உங்களுக்கு இது கணக்கில் வந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் நான் சொல்லி கொடுத்தேன். ஆனால் அதே மாதிரி திரும்ப அதே நம்பர் வரும்னு எதிர்பார்க்கல நான். நான் என்ன நினச்சேன்னா எப்படியா இருந்தாலும் இரநூத்தி எண்பத்தி ஏழுக்கு வந்து நமக்கு என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு ஏழாம் நம்பரும் ஒரு எட் எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் எப்படியாவது மேட்ச் ஆகிரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம அப்படி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் ரெண்டு நம்பருமே திரும்ப வந்து மூணு நம்பருமே திரும்ப வந்து நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு திரும்ப வரும்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோன்னா மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு இல்லை ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து நம்ம ஏழாம் நம்பர் வந்தாலும் சரி மூணாம் நம்பர் வந்தாலும் சரி மிஸ் பண்ண முடியாத ஒரு நம்பர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர்னால் ஒன்றாம் நம்பர் வந்து மூணாம் நம்பருக்கும் எவர் கிரீனாக வரும், ஏழாம் நம்பருக்கும் எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர். அப்போ எப்படி சுற்றினாலும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏழுக்கு ஒன்று ஏழுக்கு சாரி மூணுக்கு ஒன்று மூணுக்கு ஏழு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் சொன்னால் மூணுக்கு ஏழு மூணுக்கு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருந்ததுனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கும் ஜீரோ மிஸ் ஆகுமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது, இருந்தால் எடுத்துங்க. இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம், ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்குது, இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொன்னோம். ஏன்னா ஜீரோவை நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு வர வேண்டிய போர்டு இன்னும் நிறைய இருக்குது. வர வேண்டிய போர்டு வந்து பி போர்டில் தான் இறக்கிட்டு இருக்காங்க. சி போர்டில் வந்து நமக்கு வந்து அறுபத்தி ஒரு நாளாகவும் பி போ ஏ போர்டில் வந்து பதினாறு நாளாகவும் வராமல் இருக்குது. அதனால் நம்ம ஜீரோவை சும்மா சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கொடுப்போம், ஃபுல் நம்பராக கொடுக்க மாட்டோம். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு நம்ம ஜீரோ தான் வருதுன்னு ஓப்பனாக சொல்லுவோம், சொல்ல மாட்டோம். என்ன காரணம்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட அறுபது நாள் நமக்கு வராது, நம்ம சொன்ன அன்னைக்கு வருமா அப்படிங்கிற டவுட்டு. நம்ம கணக்கில் நிறைய நாள் வந்திருக்கு, பட் வந்து வரல. சரிங்களா? அவங்க வைக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணிட்டோம் கொடுக்குறப்ப இந்த மாதிரி நம்ம எடுக்கிற நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா டக்குன்னு வந்துடும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம நமக்கு கணக்கில் தெரியும் இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி தான் வரும்னு தெரியும். அந்த நம்பர் கொடுக்காம அப்படியே வச்சுருந்தா என்ன பண்ண முடியும்? அதனால தான் ஒவ்வொரு நாளைக்கு நம்ம எடுக்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதே கிடையாது. என்னென்னா பிடிச்சி வச்சுக்கிறாங்க பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் முப்பது நாள் ஐம்பது நாள். இப்போ கிட்டத்தட்ட அறுபது நாளுங்கும் போது உங்களுக்கு ரெண்டு மாதம் ஆச்சு இல்லையா? இந்த அறுபது நாள் எனக்கு மிஸ் கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக தெரியும். நம்ம ஒரு மனக்கணக்கில் தெரியும் இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரும்னு. எங்கே வர அப்படி எல்லா நம்பரும் விட்டாங்கன்னா பிடிச்சாங்கன்னா தானே வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு சில நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நேற்று தான் சொன்னாங்க, ரொம்ப சிம்பிளாக தாங்க கொடுத்தேன் நேற்று. ரொம்ப ஒன்றுமே எனக்கு அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. ஏன்னா அடிக்கப்பட்ட நம்பரு வெறும் இரநூத்தி எண்பத்தி ஏழு தாங்க. இதுக்கு அதிகமாக கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க, அப்படி தான் ஆட இருக்காங்க பார்த்தீங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ சின்ன நம்பர் ஆடி கொஞ்சம் பெரிய நம்பர் அடிக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் இடத்துல இருக்குது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அஞ்சாம் நம்பர் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், மூணாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளேயே வந்துடும் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்போ கொடுத்தாலும் ஓரளவுக்கு அழகாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்பர் கொடுப்போம். இன்றைக்கே நம்ம கொடுத்த நம்பர் வந்து ஃபுல் டிஜிட்டே வின்னிங் தான், நம்ம இல்லைன்னா சொல்லலை. ஃபுல் டிஜிட்டு நம்ம என்ன கொடுத்தோம், ஆல் போர்டில் தான் கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. ஆல் போர்டில் நம்ம என்ன கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் தான், அதான் சி போர்டில் மூணாம் நம்பர் அழகாக கொடுத்தோமா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. அதே மாதிரி ஆல் போர்டில் அஞ்சு மூணு அதே மாதிரி ஜீரோ தான் கொடுத்துருக்கோம். செமையாக தான் கொடுத்துருக்கோம். கொடுக்க நம்பர் இல்லாமல் நாங்கள் அருமையாக கொடுத்துருக்கோம், செமையாக கொடுத்துருக்கோம்மா. ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு நம்பரில் நான் என்ன கொடுத்துருக்கேன், அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ரெண்டு பக்கமுமே ரெண்டு ஆல் போர்ட்லேயும் நம்ம தான் கொடுத்துருக்கோம். அஞ்சு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதான் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.